வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈரான் தாக்குதலின் இரகசியம்: கசிந்த முக்கிய உளவு தகவல், அதிர்ச்சியில் அமெரிக்கா. வீண் அச்சம் வேண்டாம், எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதி. மித்தெனியவில் பயங்கரம், சுட்டுக் கொல்லப்பட்ட 2 இளைஞர்களின் சடலங்கள் மீட்பு. மக்களின் உரிமைகளை பாதுகாக்க அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க்கிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. காணொலி ஆதாரத்துடன் சிக்கிய மாணவர்கள், தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் 22 பேருக்கு வகுப்பு தடை.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
நாட்டினுள் எந்த ஒரு எரிபொருள் தட்டுப்பாடும் ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதியளித்துள்ளது. 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் முன்பதிவுகள் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் DJ Rajakaruna தெரிவித்தார்.
එකකට අවශ්‍ය තෙල් අපි ඇනවුම් කරලා තියෙන්නේ. ඒ ඇනවුම් සහතික වෙලා තියෙනවා. මේ රටේ කිසිම හේතුවක් නිසා තව මාස දෙකක් යනකම් කිසිදු තෙල් හිඟයක් ඇති වෙන්නේ නැහැ. 92 පෙට්‍රල් ගත්තොතින් අපිට වැඩි හරියක් එන්නේ යුද්ධයේ තියෙන කලාපයෙන් නෙවෙයි. අපිට එන්නේ මැලේසියාව, සිංගප්පූරුව, ඉන්දියාවේ සිකා වලින්. එකම එකක් තිබුණා ඕමාන් වලින්. ඒකත් හෝමෝස් සමුද්‍ර සන්ධිය වසා දැම්මත් ඒකේ අපිට ගැටලුවක් වෙන්නේ නැහැ. අපි ඒකේ සප්ලයර්ත් එක්ක කතා කරලා ඒක සම්පූර්ණ තහවුරු කරන් තියෙනවා.
மக்களுக்கு சொல்ல விரும்புவது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருளை நாங்கள் முன்பதிவுகள் செய்துள்ளோம். அந்த முன்பதிவுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த நாட்டில் எந்த காரணத்தினாலும் அடுத்த 2 மாதங்களுக்கு எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது. பிரச்சனை என்னவென்றால் எரிபொருள் எந்த இடங்களிலிருந்து வருகிறது என்பதுதான். அதற்கு பிறகு போரின் தாக்கம் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அத்துடன் தற்போதைய நிலைமையில் சட்டவிரோதமாக எரிபொருள் கையிருப்பு வைப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எங்களிடம் உள்ள அறிக்கைகளின்படி ஆக்டேன் 92 பெட்ரோல் பெருமளவு இறக்குமதி செய்யப்படுவது போர் நடக்கும் பிராந்தியத்திலிருந்து அல்ல. அந்த எரிபொருள் மலேசியா, சிங்கப்பூர், இந்தியாவில் இருந்து வருகிறது. ஒரே ஒரு இறக்குமதி ஓமானிலிருந்து செய்யப்பட்டது. அதுவும் ஹொர்மஸ் நீரிணை மூடப்பட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் அந்த விநியோகஸ்தர்களிடம் பேசி அதை முழுமையாக உறுதி செய்துள்ளோம். டீசல் விடயத்திலும் அப்படித்தான், எந்த சிக்கலும் இல்லை என தெரிவித்தார்.
ඩීසල් ගත්තත් සම්පූර්ණ එහෙමයි. යුදමය කලාපයෙන් නෙවෙයි ෆිනිෂ් ප්‍රොඩක්ට් හැටියට, පෙට්‍රල් ඩීසල් හැටියට අපි ගෙන්නන තෙල් අපිට ලැබෙන්නේ. ඊගාවට තියෙන ගැටලුව තමයි සිනොපෙක්, IOC, RM Park කියන සමාගම්. අපි ඒගොල්ලොත් එක්කත් මේ අවස්ථාවේ සාකච්ඡා කරා. එයාලත් අපිට තහවුරු කරා කිසිදු ගැටලුවක් නැතුව ඉදිරි මාස දෙක ඇතුළත ඒගොල්ලෝ ඇනවුම් කරපු තෙල් ලැබෙන බව.
ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல் தொடர்பான உளவுத்துறை தகவல்கள் கசிந்ததால் அமெரிக்க நிர்வாகம் கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளது. குறித்த உளவுத்துறை மதிப்பீடு கசிவை ஒரு தேச துரோக செயல் என்று தெரிவித்து ட்ரம்ப் நிர்வாகத்தின் மத்திய கிழக்கிற்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் கடுமையாக கண்டித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது மூர்க்கத்தனமானது, இது துரோகமானது, இவ்விடயம் விசாரிக்கப்பட வேண்டும், இதற்கு யார் பொறுப்பானவர்களோ அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரானில் ஏற்பட்ட அனைத்து சேதங்கள் தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கைகளையும் தான் படித்ததாகவும் அமெரிக்கா தாக்கிய 3 அணுசக்தி நிலையங்களும் முழுதாக அழிக்கப்பட்டன என்பதில் சந்தேகமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக போர்டோவில் 12 பதுங்கு குழிகள் மீது வெடிகுண்டுகளை வீசி தாக்குதலை மேற்கொண்டோம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி தளங்களை அமெரிக்காவின் B-2 ராணுவ விமானங்கள் தாக்கின. இருப்பினும் அந்த தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி ஆயுதங்கள் அழிக்கப்படவில்லை என ஈரான் உட்பட பல்வேறு தரப்புகளில் தெரிவிக்கப்பட்டது. அத்தோடு அமெரிக்க தரவுகளை மேற்கோள் காட்டி ஈரான் தாக்குதல் திட்டம் வெற்றியடையவில்லை என பல்வேறு சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்நிலையில் தனது சமூக ஊடக பக்கத்தில் ட்ரம்ப் இது தொடர்பான பதிவு ஒன்றையிட்டு காணொலி ஒன்றினையும் பகிர்ந்துள்ளார். குறித்த பதிவில், நாங்கள் போர்டோவில் 12 பதுங்கு குழிகளை வெடிகுண்டுகளால் தாக்கினோம். இந்த தாக்குதலில் ஈரானிய அணுசக்தி தளங்கள் அழிக்கப்பட்டன என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே ஏதோ ஒரு வகையில் நாம் இலக்கை அடையவில்லை என்பதை போன்று வெளியாகும் செய்திகள் முற்றிலும் அபத்தமானவை என குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய ரீதியில் ஏற்று அங்கீகரிக்கப்பட்டுள்ள மனித உரிமைகள் பிரகடனங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு நாடு என்ற ரீதியில் எமக்கும் இருக்கிறது. அந்த வகையில் உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கும் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற ரீதியில் தாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் தெரிவித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்று மாலை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது அவதானம் செலுத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே எதிர்க்கட்சி தலைவர் இதனை தெரிவித்தார்.
ආර්ථික, සමාජීය, සංස්කෘතික අයිතීන් ආරක්ෂා කරන ප්‍රඥප්තිය, ඒ වගේම කාන්තා අයිතීන් සුරක්ෂා කිරීම, ළමා අයිතීන් සුරක්ෂා කිරීම, ආබාධිත ප්‍රජාවගේ අයිතීන් සුරක්ෂා කිරීම, ඒ වගේම විශේෂයෙන්ම ජනවාර්ගික වශයෙන් වෙනස් කොට සැලකීම වැළැක්වීම, හිංසනෙන් බැහැරව ජීවත් වීමේ අවස්ථාව, ඒ වගේම පාරිසරික අයිතීන්, මේ යනාදී වශයෙන් මුළු ලොවම පිළිගත් මානව අයිතිවාසිකම් සමූහයක් සුරක්ෂා කිරීම ප්‍රජාතන්ත්‍රවාදී රටක විශේෂිත වූ කාරණාවක් වෙනවා.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையுடன் எமது நாட்டில் மனித உரிமைகள் தொடர்பான கருத்துக்கள் பரவலாக வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஜனநாயக சமூகம் ஒன்றில் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். உலகளாவிய ரீதியில் ஏற்று அங்கீகரிக்கப்பட்டுள்ள மனித உரிமைகள் பிரகடனங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு நாடு என்ற ரீதியில் எமக்கும் இருக்கிறது. இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் இழப்பீட்டு அலுவலகம், தேசிய சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் போன்றன காணப்படுகின்றன. போர்க்காலத்தில் பிரகடனங்கள் ஊடாக அமைதி மற்றும் நல்லிணக்கத்துக்காக பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து பயங்கரவாத ஒழிப்பு சட்டத்தில் தீர்க்கமான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றங்களுக்காக நாம் எப்போதும் முன்னிற்போம். அதே போன்று நிகழ்நிலை காப்பு சட்டம் ஊடாக கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் மற்றும் சமூக வலைதள பாவனையாளர்களின் சுதந்திரம் மட்டுப்படுத்தப்படக்கூடும் என பலரும் நம்புகின்றனர். எனவே இந்த சட்டத்திலும் தெளிவான மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான நான்காவது தூண் சுதந்திரமான ஊடகமாகும். இந்த ஊடக சுதந்திரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகளை போன்றே மக்களின் பொருளாதார உரிமைகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். தற்போது அத்தியாவசிய பொருட்களின் விலை, பணவீக்கம் என்பவற்றோடு வருமானமும் வீழ்ச்சியடைந்துள்ளதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மக்கள் வாழ்வதற்கான உரிமை படிப்படியாக பலவீனமடைந்து வருகிறது. மக்களின் சகல உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் அரசியல் அமைப்பில் தெளிவான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். இதனையே ஐநா மனித உரிமை ஆணையாளரிடமும் வலியுறுத்தி இருக்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
අපේ රටේ ජනතාවගේ ජීවත් වීමේ මානව අයිතිය තද බල ලෙස උල්ලංඝනය වෙලා තිබෙනවා. ඒ නිසා පැහැදිලිවම මානව අයිතීන් ගැන කතා කරනවා. දේශපාලන අයිතීන්, සිවිල් අයිතිවාසිකම් අපි සුරක්ෂා කරන්න. ඒව රැක ගන්නට ඕන. ඒක ගැන විවාදයක්. නමුත් ඊට අමතරව ජනතාවගේ ජීවත් වීමේ අයිතිය වෙනුවෙන් අපි තද බල ලෙස පෙනී සිටිනවා. අපි විශ්වාස කරනවා ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ පැහැදිලි වෙනසක් සිදු වෙන්නට ඕන.
மித்தெனிய துறையாய பகுதியில் துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் 2 இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. 25 மற்றும் 30 வயதுக்கு இடைப்பட்ட இருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு அவர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மித்தெனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூடு இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் தற்போது 3 விசேட விசாரணை குழுக்கள் மித்தெனிய போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை தொடங்கியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றே தெரிவிக்கப்படுகின்றது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 22 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிப்பதற்கு பல்கலைக்கழக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பகிடிவதை செய்த சம்பவத்தின் அடிப்படையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். புதிய மாணவ குழுவிற்கு கொடூரமாக பகிடிவதை செய்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டது. இந்த விடயம் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 3ஆம் மற்றும் 2ஆம் ஆண்டு பொறியியல் பீடங்களைச் சேர்ந்த 22 மாணவர்களுக்கே இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பகிடிவதை செய்த சம்பவம் குறித்து போலீசாரும் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் பகிடிவதை உள்ளிட்ட அனைத்து வகையான துன்புறுத்தல்களையும் தடுப்பதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவவால் செயலணி ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் ஆலோசனைப்படி இந்த செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் நிலவும் பகிடிவதையை முற்றாக ஒழிப்பது தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கமாக உள்ளதால் பகிடிவதை மட்டுமல்லாமல் மாணவ மாணவிகளால் நிர்வாகம் அல்லது வேறு தரப்பினரால் ஏற்படும் அனைத்து வகையான துன்புறுத்தல்களுடன் அந்த தரப்பினரால் விரிவுரையாளர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்களை நிறுத்துவதும் இந்த செயலணியின் நோக்கமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காக்கைதீவு கடற்கரை பிரதேசத்தில் கழிவுகள் கொட்டப்படுவதால் மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காக்கைதீவுக்கு அருகில் மக்கள் பலர் வசித்து வருகின்றனர். அத்துடன் காக்கைதீவில் மீன் சந்தை உள்ளதால் பல பகுதிகளிலிருந்தும் அங்கு வருகை தந்து மீனை பெற்றுச் செல்கின்றனர். மேலும் வட்டுக்கோட்டைக்கு செல்லும் பிரதான வீதி காக்கைதீவு என்பதால் அவ்வழியாக போக்குவரத்தும் இடம்பெற்று வருகின்றது. அதிகமான மக்கள் நடமாட்டமுள்ள காக்கைதீவு பகுதியில் நீண்ட காலமாக மலக்கழிவுகள் மற்றும் சுகாதார கழிவுகள் அதிகமாக கொட்டப்பட்டு வருவதாக மக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர்.
சரி, ஹலோ.
என்னன்னு சொன்னா இந்த டாய்லெட் கழிவு நீர், தேத்தனி கடை கழிவு நீர்களை கொண்டு இதுக்குள்ள விடுறதால நீண்ட காலமாக விவசாயிகளுக்கு விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு பெரிய அசௌகரியம் இருப்பதாக கனநாளாக முறைப்பாடு செய்துள்ளனர். எனவே இது மழை காலத்தில் இந்த இப்படியான அசிங்கமான நீர்கள் வெள்ளம் கூடுதலாக நிற்கிற நேரத்தில் விவசாய நிலங்களுக்குள்ளும் அது உட்புகுவதால் உரம் எறிகிற நேரங்களில் வயலுக்குள்ள இறங்க இயலாத அளவுக்கு கால்களில் புண்ணுகள் வருகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படுகிறது. இனிவரும் காலங்களில் இந்த மாதிரியான இப்படியான நீர்களை கொண்டு ஊற்றுவதை முற்றராக நிப்பாட்டப்பட வேண்டும்.
இவ்வாறு கொட்டப்படும் கழிவுகளால் அப்பகுதி மக்களுக்கு மட்டுமன்றி அந்த வீதியால் பயணம் மேற்கொள்ளும் மக்களுக்கும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. சமூகத்திற்கு ஒவ்வாத வகையில் சுகாதார சீர்கேடாக காணப்படும் காக்கைதீவு கழிவுகளை உடன் அகற்றுமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மற்றது நாங்கள் வந்து ஒரு விவசாயத்துக்கு எந்த ஒரு இதாலையும் விரையிலாம கிடக்கு சார். ஒரு வரம்பு வந்தால் கூடவே தண்ணி வந்து ஓடுறதுக்கான இடங்கள் இல்லை.
இந்நிலையில் இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு அறிவித்ததை அடுத்து நேற்றைய தினம் அப்பகுதிக்கு சென்ற அவர் நிலைமைகளை நேரில் அவதானித்ததுடன் இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக அப்பகுதி மக்களுக்கு உறுதி அளித்துள்ளார்.
இவ்வாறான வறுமைப்பட்ட கிராமங்களில் மழை நேரங்களில் அதிகளவான இவ்வாறான நீர்கள் வீடுகளுக்கு போகின்றன. வயல் நிலங்களை இன்று மேட்டுக்காணிகள் ஆக்கியிருக்கிறார்கள். கழிவு நீர்களை இவ்வாறு அசிங்கத்தனமான செயல்களில் ஒரு சிலர் லாப நோக்கத்திற்காக செய்கின்றனர். ஏனென்றால் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு கொண்டு இந்த நீரை கொடுக்கும் போது ஒரு சில பணங்களை செலுத்த வேண்டிய நிமித்தமாக இவ்வாறான இடங்களில் கொட்டி அந்த பணம் சேமிக்கப்பட்டு அவர்கள் குபேர்களாக நினைக்கின்றனர்கள். இதை எதிர்வரும் காலத்தில் இடைநிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை கூட எடுத்து இதற்கான தண்ட பணத்தை ஏற்படுத்துவதற்காக PHA அறிவித்து நாளைய தினம் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக ஏற்படும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் உதவி பொருட்களை பெற உதவி மையத்தில் திரண்ட மக்கள் மீது இஸ்ரேல் இராணுவத்தினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவத்தில் 25 பேர் கொல்லப்பட்டதுடன் 146 பேர் படுகாயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் வாடி பகுதியில் சலா அல் தின் சாலையில் உதவி பொருட்களுடன் வரும் லாரிகளுக்காக காத்திருந்த மக்கள் மீதே இவ்வாறு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. லாரிகளை நெருங்க மக்கள் ஓடிய போது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. படுகாயமடைந்த 146 பேரில் 62 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அவர்களுக்கு சிகிச்சை அளித்து வரும் நுசைரத் அகதி முகாமில் உள்ள அப்தா வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் ட்ரோன்கள் மற்றும் பீரங்கிகள் இணைந்து கூட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்ததாக சர்வதேச ஊடக தகவல்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த உயிரிழப்புகள் மூலம் காசாவில் கடந்த அக்டோபர் 2023 முதல் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலில் உயிரிழந்த பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை 56,000 கடந்துள்ளது. இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.